கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 19ஆம் திருநாள். பூச நட்சத்திரம், கடகராசி, அமாவாசை திதி. பூச நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இன்றைய மத்தியானம் 1:24 வரை இருக்கிறது. அமாவாசை திதியும் பார்த்திங்கன்னா இன்றைய நாள் மாலை 4:43 வரை இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் அமாவாசையை எடுத்துக்கொள்ளலாம். ஆடி அமாவாசை சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய போட்டிருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமாக பித்ருக்களுக்கான வழிபாடு, முன்னோர்களுக்கான வழிபாடு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய சார்த்தங்கள், திதி தர்ப்பணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. கரெக்டாக போய் சேரும். இன்றைக்கி விட்டு நாளைக்கு போனீங்கன்னா பஸ்ஸு கிளம்பிருங்கிற மாதிரி தான் உங்கள் முன்னோர்கள் கிளம்பிடுவாங்க நாளைக்கு. அதனால் இன்றைக்கி பண்ணாமல் என்றைக்கு பண்ணாலும் வேஸ்ட்டு தான். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதி கொடுக்கும். நிஜமாகவே சந்தோஷமாக இருப்பீங்க. பூச நட்சத்திரம்ங்கிறது சனி உடைய நட்சத்திரம், அதை நல்லா புரிஞ்சுக்கணும். குரு சனியை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூச நட்சத்திரத்தில் கிராஸ் பண்ணும்பொழுது பேர் குரு புஷ்கர யோகம்னு சொல்லுவோம். அது மாதிரி இன்றைய நாள் சந்திரன் சனி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அது ஒரு பெரிய ஒரு வெற்றி. அதுவும் சேர்த்து சந்திரனும் சூரியனும் இணைந்திருக்கார். ஆனால் சூரியன் வேறு சாரத்தில் இருக்கார், புதனுடைய சாரத்தில் இருக்கார். ஆனால் ஒரே ராசியில் இருக்கார். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். மாத்ருகாரகன்னு சொல்லக்கூடிய அம்மா அப்படின்னா அது சந்திரன் தான். சந்திரன் எந்த நட்சத்திரம் சனி தொடர்புனா அம்மாவுடைய உடல்நிலைகளில் கவனம் தேவை. இன்றைய நாள் வீட்டில் பழைய விஷயங்களை தூக்கி போட்டு புதுசு வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு. இரும்பு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் நல்லாயிருக்கும். திரவ பதார்த்தங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கும் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஆட்களுக்கும் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசில் பயங்கர தெம்பு, தைரியம். யாராக இருந்தாலும் ஒரு கை பார்த்தரலான்னு ஒரு தைரியம். ஏன்னா 3, 6, 10, 11 கூடிய இடங்களில் சனி உட்காரும் பொழுது என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அதே மாதிரி ராகு உட்காரும் பொழுது சனி இன்டூ 10 times is Rahu. அதனால் நாள் நட்சத்திரம் பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம்ங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சந்திரன் பார்த்திங்கன்னா சனி நட்சத்திரத்தில் தான் இந்த நாள் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ உங்கள் ராசி லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்துல பயங்கர வலுப்பெறது, கான்ஃபிடன்ஸ் பயங்கரமாக இருக்கும். விடா பிடிவாதமாக பல காரியங்களை நின்று முடிக்கக்கூடிய பிராப்தம். ஆஞ்சநேயர் மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொய் பேசாமல் இருக்கணும். 2ஆம் இடத்துல சனி நின்னா பொய் பொய்யா பேசுகிறான் சார், இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க சார்னு ஒரு காமெடி கேள்விப்பட்டிருவீங்க. அந்த மாதிரி மிதுனத்தில் இருக்கிறவங்க தயவுசெய்து பொய் பேசாதீங்க. எதுவாக இருந்தாலும் உண்மைனா உண்மைன்னு சொல்லிட்டு போகிறது நல்லது. நிறைய செலவு பண்ணுவீங்க, வேஸ்ட்டான செலவாக இருக்கும். ஸோ செலவை இன்றைய நாள் கட்டுப்படுத்தக்கூடிய அம்சங்கள் தான். வீட்டில் பேசும் பொழுது உங்களுடைய நாவன்மை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக சூப்பராக நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இன்றைய நாள் உண்டாகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே பதட்டமாக செய்யணும், உடனடியாக செய்யணும். ஏன் இவ்வளோ ஸ்லோவாக மற்றவங்க பண்ணுறாங்கன்னு ரொம்ப கோவப்படுவீங்க. புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் வியாபாரத்தில் இருக்கீங்களோ, தொழில் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். அது மெயினாக யாரெல்லாம் லிக்விட் ஐட்டம்ஸ் பண்ணுறீங்களோ, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறையா விஷயங்களில் இப்படி தான் பண்ணணும்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது வந்து இன்றைய நாள் மாறுபடக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா உங்களுக்கு வந்து அல்டிமேட்டாக வேலை நடந்தால் போதும், அதுதான் முக்கியம். அந்த வேலை இன்றைய நாள் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்குங்கிறது தான் கான்செப்ட். கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பெருசாக திங்க் பண்ணாதீங்க, நல்லபடியாக முடிச்சிருவீங்கன்னு சொல்லிடலாம். தலையில் நீர் கோத்துக்காமல் சளி பிடிக்காமல் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலைகள் தொடர்ந்து எடுத்து செய்யலாம். ரொம்ப சிறப்பாக பல விஷயங்களை எடுத்து சாதனை புரியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குடைச்சல்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். நிறைய பேர் நைட் நேரத்துக்கு அப்புறம் நிறையா நைட் நேரம் ரொம்ப முக்கியமான நேரமாக இருக்கப்படுது. யாரெல்லாம் இரவு நேரத்தில் தொழில் செய்யக்கூடிய, பணம் சம்பாதிக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா செலவுகள், அவசியம் இல்லாத செலவுகள் தவிர்த்து கொள்வது நல்லது. நிறைய பேருக்கு உடம்பு பாதிப்பு, வீட்டில் வந்து தேவையில்லாத செலவெல்லாம் ஓடின்னு இருந்ததுன்னா அந்த செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பார்த்து கொள்வது நல்லது. மிக முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து உங்களால் ஈஸியாக எடுத்து செய்ய முடியும். அதே மாதிரி இரவு நேரத்தில் பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் தான் அதிகமாக இருக்குது, பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனாலும் உடம்பும் சரி செலவும் சரி கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. இரண்டாம் தொழில் மாற்றம் வேணும்னா கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடைகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் தொழிலுக்கான காரகத்துவம், கர்மாவிற்கான காரகத்துவம் சொல்லக்கூடிய சனியே போய் தன்னுடைய சந்திரனுடைய நிழலில் உட்கார்ந்துருக்கார். சந்திரன் வந்து சனியுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதுங்கிறது தொழில் அபிவிருத்தி பண்ணுறது. கடல் கடந்து செய்யக்கூடிய எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருந்தாலும் சரி, பெரிய ஏற்றம். அதில் யாரெல்லாம் டீச்சிங், பேங்கிங், இரும்பு தொழிற்சாலைகள் கட்டி நடத்தக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலைகளில் இந்த நாள் சிறந்து விளங்கக்கூடிய பிராப்தம். கால் முட்டி கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருக்கும். அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது தர்மம் அப்படிங்கிறது ஒரு பாவகம், கர்மம் அப்படிங்கிறது இன்னொரு பாவகம். இன்றைய நாள் ரெண்டும் கலந்த கலவையாக உங்களுக்கு இருக்கப்படுது. ஏன்னா யாரெல்லாம் இந்த கலை தொழிலில் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். மூத்த பெண்கள் மூலியமாக நிறைய லாபங்கள் பார்க்கக்கூடிய நாள். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள். மிகவும் சந்தோஷமாக பலவிதமான நல்ல காரியங்கள் நீங்கள் செய்யக்கூடிய பிராப்தம் உண்டாகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களால் எல்லாத்தையுமே சிறந்து பண்ண முடியும். இது பண்ண முடியாதுங்கிற மாதிரி எந்த கான்செப்டும் கிடையாது. பர்ஃபெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்மாவதி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் தாமரை நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். 9ஆம் இடம்னா பாக்யஸ்தானம். அந்த பாக்யஸ்தானத்தில் சந்திரனும் சூரியனும் இணைந்திருப்பதுங்கிறது மிகப்பெரிய யோகம். தெய்வ அனுகிரகம் மிக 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 அதிகமாக இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி வரும். மெயினாக சந்திரனும் சனியும் சேர்ந்ததுன்னா, அதாவது முனியம்மாள், மாரியப்பன் இந்த மாதிரி பேர்லாம் இருந்தாங்கன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முனீஸ்வரன் வழிபாடு பண்ணிங்கன்னா போதும், என்ன வேணால் நடக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பயணம் சற்று தொலைவாக செல்லக்கூடிய வாய்ப்புகள், மெதுவாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக பண்ணுவீங்க. உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். சின்ன விஷயங்கள் கூட எளிதாக முடியக்கூடிய ப்ராப்ளம் இருக்கிறது. ஆனால் வீட்டில் பெரியவங்களை பகச்சிக்காமல் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்குங்க. பழைய விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும், அதை பற்றி திங்க் பண்ணுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாகேஸ்வரன் வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரு நீல நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்பட வேண்டாம், டென்ஷன் ஆக வேண்டாம். ரெண்டு விஷயங்கள். செலவு தண்ணி மாதிரி செலவாகும். பணம் அப்படிதான் சொல்லுவாங்களே, என்னங்க தண்ணியாக கரையுதுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நாள் செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணால் நல்லது. வீட்டில் மூத்த பெண்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் அதுக்கு சரி பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமையை காத்துக்கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் அபிவிருத்தி அடைகிறது. ஏன்னா அந்த தொழில் எப்படி அபிவிருத்தி அடையும்னா, 7ஆம் இடமா இருக்கும் பொழுது உங்களுடைய தொழில் அபிவிருத்தி அடையும். யாரெல்லாம் மளிகை சாமான் கடை வச்சுருக்கீங்களோ, உணவு கடை வச்சுருக்கீங்களோ, ஆட்டோமொபைல் ஷோரூம் வச்சுருக்கீங்களோ, உதிரி பாகங்கள் விற்பனை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இரும்பு சம்பந்தப்பட்ட கடை, செகண்ட் ஹேண்ட் விற்பனை, இந்த மாதிரி தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும். அந்த தொழிலை யார் கூட இருக்கோம், எதுக்காக இருக்கோம், அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுறது நல்லது. பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு, உஷ்ணம் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இந்த சப்கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுவீங்கல்ல, அந்த சப்கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. வீட்டில் தயவுசெய்து சண்டை போடாதீங்க, ஒன்று. ரெண்டாவது, கடன் வேணும்னா இன்றைய நாள் கிடைக்கும். எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் the project, அதுக்காக கடன் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இன்றைய நாள் வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்ச உணவை உட்கொள்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் வெஜிடேரியன் தவிர்க்குங்க. ஏன்னா அமாவாசை திதி பண்ணும் பொழுது அதை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசாந்தி இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நல்லா உட்காந்து ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வருவது, நிறையா மனுஷால சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், நட்பை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், நிறைய ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது டெவலப் ஆகும். நிறைய விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் பெரிய ட்ரேட் ஷோஸ் அட்டன் பண்ணுறீங்களோ, நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மெஷின்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி விற்பாங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் ரொம்ப சூப்பராக செட் ஆகும். தின்பண்டங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். இன்றைய நாள் நிறைய விஷயங்களில் கடல் கடந்து உங்களுக்கு நிறைய நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ரெண்டு நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது, யாருக்கு தான் நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் Viruchigam, இரண்டாவது Meenam, மூன்றாவது Kadagam. மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக இருக்க எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.